Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ஆடி 18 ஆடி பெருக்குக்கான பதிவு. அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நான் சொல்ற முறைப்படி நீங்க சொன்னாலே போதும், 16 வகையான செல்வங்களும் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். ராக்கெட் வேகத்துல பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த வீடியோல 10 பைசா கூட செலவே இல்லாத ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த ஆடி 18 ஆடி பெருக்கு எப்ப வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த 2024வது வருஷத்துல சனிக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 3ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட 18ஆம் நாள் வருது, ஆடி பெருக்கு வருது. அன்னைக்கு சாயங்காலம் 4:56 நமக்கு ஆடி அமாவாசை திதி ஆரம்பமாகுது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி அமாவாசை பாத்தீங்கன்னா 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான அமாவாசையா நமக்கு இருக்கு. இந்த நாள்ல ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருளை எடுத்து உங்க தலைய சுத்தி தூக்கி போட்டாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் சகல விதமான தோஷங்களும் நீங்கும்னு சொல்லி ஒரு பதிவு நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். என்னதான் ஆடி மாசத்துல எந்த ஒரு சுபகாரியமும் நாம செய்யறது இல்லைன்னா கூட இந்த ஆடி 18 எல்லா சுபகாரியங்களையும் செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. இந்த நாள்ல நாம என்ன செஞ்சாலும் அது பல மடங்கா பெருகும். நாம வழிபாடு செஞ்சோம்னா மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய வழிபாட்டை காட்டிலும் இந்த நாள்ல செய்யக்கூடிய வழிபாடுக்கு நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். இந்த நாள் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்குறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அதே மாதிரி பெண்கள் தாலி கயிறு மாத்துறதுக்கு ஏற்ற நாளாவும் இந்த நாள் இருக்கு. இந்த நாள்ல பெண்கள் தாலி கயிறு மாத்தும் போது அவங்க கணவருடைய ஆயுள் நீடிக்கும். அடுத்ததா ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தமான முதலீடு செய்யறதுக்கு ஏற்ற நாளா இந்த நாள் இருக்கு. வியாபாரம், தொழில் ஒப்பந்தம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இந்த நாள்ல செய்யும் போது அது பல மடங்கா பெருகும்னு சொல்லுவாங்க. இப்படி ஆடி பெருக்கு நாளோட சிறப்புகளை நாம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய தான தர்மங்களும் நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். பொதுவா நாம செய்யக்கூடிய தானங்கள் மூலமா தான் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறையும்.
அந்த வகையில மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய தானங்களை காட்டிலும் இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய தானத்துக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு இந்த ஆடி பெருக்கு நாள்ல தானம் கொடுக்கறதுக்கு பாருங்க. குறைஞ்சது 3 பேருக்காவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க செஞ்சு கூட கொடுக்கலாம். இப்படியெல்லாம் என்னால கொடுக்க முடியாது, நானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு பசுமாட்டுக்கோ நாய்களுக்கோ காக்கை குருவிகளுக்கோ கூட ஏதாவது ஒரு உணவை நீங்க எடுத்து வைக்கலாம். நீங்க சாப்பிடுற சாப்பாடுல ஒரு கைப்பிடி அரிசியை எடுத்து அந்த பறவைகளுக்கு வச்சா கூட போதும். மனசு வந்து நாம செய்யக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில பெரிய அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் ஆடி 18 மாதிரியான அற்புதமான நாள்ல இதை நாம செய்யும் போது நிச்சயமா பல மடங்கு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா இந்த ஆடி 18 பாத்தீங்கன்னா நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளா இருக்கு. விவசாயத்துல அமோகமான விளைச்சல் கிடைக்கிறதுக்கு இந்த தண்ணீர் தான் நமக்கு உறுதுணையா இருக்கு. அந்த வகையில தண்ணீருக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளா இந்த ஆடி பெருக்கு நாள் இருக்கு. இந்த நாள்ல தண்ணீரை பெண் தெய்வமா நினைச்சு நாம வழிபாடு செய்வோம். இந்த நாள்ல நீர்நிலைகள் எல்லாத்திலையுமே அந்த காவேரி தாய் எழுந்தருளுவதா சொல்லுவாங்க. அந்த வகையில இப்ப நாம செய்ய போற இந்த பரிகாரத்துக்கும் தண்ணீரை வச்சுதான் செய்ய போறோம். இப்படிப்பட்ட சிறப்பான ஆடி 18 நாள்ல நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கிறதுக்கும் செல்வ வளம் பெருகிறதுக்கும் இந்த நாள்ல நாம வாங்க வேண்டிய முக்கியமான 5 வகையான பொருட்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்ல போற முதல் பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு. ரெண்டாவது முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லா மங்கள காரியங்கள்லயும் முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய பச்சரிசி. மூணாவது முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடிய மஞ்சள் தூள். நாலாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இனிப்பை சேர்க்கக்கூடிய வெல்லம். அடுத்து ஐந்தாவது பொருள் நல்ல வாசனை நிறைந்த மலர்கள், அப்படி இல்லைன்னா துளசி இலைகள். இப்ப நான் சொன்ன 5 பொருட்கள்ல உங்களால எதை முடியுமோ அதை நீங்க வாங்கி வைங்க. 5 பொருட்களையும் நீங்க ஒன்னா வாங்கி வைக்கலாம். அப்படி முடியாதவங்க உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருள், அப்படி இல்லைன்னா 3 பொருட்களை நீங்க வாங்கி வச்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். முதல் நாள் அதாவது வெள்ளிக்கிழமை நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆபீஸ்ல இருந்தீங்கன்னாலும் அங்க இருந்து கூட செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னும் சொல்ல போனா காலையில எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். குறிப்பிட்ட ஒரு கஷ்டத்துக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம இந்த ஆடி 18 நாள்ல இருந்து உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகணுங்கிறதுக்காகவும் 16 வகையான செல்வங்களும் ஐஸ்வர்யமும் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தண்ணீர் நமக்கு தேவைப்படும். ஆடி 18 அன்னைக்கு காலையில நீங்க எந்திரிச்ச உடனேயே பிரஷ் பண்ணிட்டு வந்துட்டு உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு டம்ளர் நிறைய குடிக்கிற தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல அமைதியா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கும். இதுக்கப்புறமா உங்க வீட்டுல 16 வகையான செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க கண்ணால அந்த தண்ணீரை நீங்க பாருங்க. இப்படி பார்த்துக்கிட்டே 16 வகையான செல்வங்களும் என்னிடம் பெருகட்டும், 16 வகையான செல்வங்களும் என்னிடம் பெருகட்டும், 16 வகையான செல்வங்களும் என்னிடம் பெருகட்டும். இந்த வார்த்தைய 3 முறை 3 டைம்ஸ் நீங்க சொன்னாலே போதும். அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்களும் குடிக்கலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். கொஞ்சம் ஞாபகம் வச்சு செஞ்சா மட்டும் போதும். ஆடி 18 நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.